Ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம். காரைக்கால் அம்மையார். பிறந்து மொழி பயின்ற பின்னெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தேன். நிறம் திகழும் மைநான்ற கண்டத்து வானோர் பெருமானே என்னான்று தீர்ப்ப திடர் இடர்கள் யாரேனும் எமக்கிரங்கர் யாரேனும் படரும் நெறி பணியாரேனும் சுடர் உருவில் என்பார் கோலத் தெரியாடும் எம்மனாருக்குக் கண்பரா தென்னஞ் சவர்க்கு. எனக்கினிய எம்மானை ஈசனை யானென்றும் மனக்கினிய வைப்பாக வைத்தேன். எனக்கவனைக் கொண்டேன் பிரானாகக் கொள்வதுமே இன்புற்றேன் உண்டே எனக்கரிய தொன்று. இன்று நமக்கெளிதே மாலுக்கும் நான்முகற்கும் அன்று அளப்பரியேன் ஆனானை என்றுமோர் மூவா மதியானை மூவேழ் உலகங்கள் ஆவானைக் காணும் அறிவு. பிரானவனை நோக்கும் பெருநெறியே பேணிப் பிரானவன் தன் பேரருளே வேண்டிப் பிரானவனை எங்குற்றான் என்பீர்கள் என்போல் வார் சிந்தையினும் இங்குற்றான் காண்பார்க் கெளிது. பண்டமரர் அஞ்சப் படுகடலின் நஞ்சுண்டு கண்டங் கறுத்தது மன்றியே உண்டு பனியுருவார் செஞ்சடை மேற் பான்மதியின் உள்ளே மணிவருவாய்த் தோன்றும் வடு. அன்று திருவுருவம் காணாதே ஆட்பட்டேன் இன்று திருவுருவம் காண்கிலேன் என்று தான் எவ்வுருவான் ஓம்பிரான் என்பார்க்கு என்னுரைக்கேன் எவ்வுருவோ நின்னுருவம் ஏது? கலங்கு புனல் கங்கை ஊடாலாலும் இலங்கு மதி இயங்காலாலும் நலங்கொள் பரிசடையான் நீள்மேற் பாம்பியங்காலும் விரிசடையான் காணில் விசும்பு. கண்ணாரக் கண்டும் என் கையாரக் கூப்பியும் எண்ணார எண்ணத்தால் எண்ணியும் விண்ணோன் எரியாடி என்றென்றும் இன்புறுவான் கொல்லோ பெரியானைக் காணப் பெறின்.